ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா சோளக்கூழு தான் செய்ய போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதில் 2 கரண்டி அளவுக்கு சோளம் எடுத்துக்கிறேன். இதை வந்து நல்லா சுத்தமாக கழுகிட்டு, இதை சுத்தமாக கழுகி எடுத்துட்டு நம்ம வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக, ரொம்ப நைஸாக இல்லாமல் ரவை பதத்துக்கு குருணா குருணாவாக நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த கரண்டி அளவுக்கு நான் ராகி மாவு 1 கரண்டி சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து வச்சு பார்த்தீங்கன்னா நைட்டில் கரைச்சி வச்சேன். காலையில் பாருங்கள் நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி செய்யும்போது நல்ல மணமாக இருக்கும் கூழ், நல்லா புளிச்சிருக்கும். இதுக்கு தயிர் மோர் கூட ஊற்றி கலந்து குடிக்கணும்னு தேவையில்ல. அந்தளவுக்கு நல்லா புளிச்சு வாசனையாக இருக்கும். தேவைன்னா நம்ம தயிர் இருந்தால் ஊற்றிக்கலாம், இல்லைனாலும் எப்படியே குடித்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா இது 1 கப்பு அளவுக்கு கரைச்சி வச்சுருந்தேன். 1 கப்பு அளவுக்கு கரைச்சி வச்சதுக்கு 3.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா இதை ஊற்றி நம்ம கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடியில் வந்து அடி பிடிச்சிரும். பாருங்கள், இதே நல்லா வந்து கலந்து விட்டதுக்கப்புறமா நல்லா பொங்கி வருது பாருங்கள். இது அடியில் வந்து கட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா பொங்கி வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தீ வந்து கம்மி பண்ணி வச்சுக்கணும். சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சோன்னா அது வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வந்து தீ கூட்டி வச்சோம்னா பொங்கி பொங்கி வந்துக்கிட்டே இருக்கும். சிம்மில் வச்சோம்னா இடையில இடையில நம்ம கிண்டி விட்டால் போதும். இது வந்து நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நல்லா கொதித்து நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா அதை அப்படியே மூடி வச்சோன்னா அந்த ஆவியிலே கூட இன்னும் கொஞ்சம் வெந்துடும். இப்போ அதுக்கிட்ட சைடிஷ் பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் உப்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது கூழுக்கு வந்து சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. இது போட்டு மிளகாத்தூளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு வேறு தொட்டுக்கிறதுக்கு மோர் மிளகா, சுண்டை வத்தல், கொத்தவரங்காய் வத்தல் இதெல்லாம் வந்து பொரித்து எடுத்துக்கிறேன். அது கூடவே பார்த்திங்கன்னா மாங்காய் ஊறுகாய், அப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் இதெல்லாம் வந்து உரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ சூப்பராக இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் நைட்டு கருவாடு சட்னி அரைச்சிருந்தேன், அது கூட வச்சுருக்கேன். காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம், பாய்.